Hi friends, welcome back to my channel Lavanya Mettur lifestyle. பச்சை மொச்சை கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள் எல்லாம் வதக்கி போட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பல் பூண்டு, மூணு தக்காளி எடுத்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம், சோம்பு, மிளகு எல்லாம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வதங்கி வரணுங்க. சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாங்க. அதை ரஃப்பாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் மூணு தக்காளி ரெண்டாக கட் பண்ணி காம்பு நீக்கிட்டு நல்லா சேர்த்துக்கலாங்க. தக்காளி அது மாதிரி தான் நல்லா வதங்கி வரணுங்க. பச்சையாக இருந்தால் நல்லா இருக்காது. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததும் சோம்பு, சீரகம், மிளகு லாஸ்ட்டாக போட்டுக்கலாங்க. முதையே போட்டால் கருகிடும். லாஸ்ட்டாக போட்டு இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு வதக்கலாம். வதக்கி விட்டுட்டு குழம்பு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா கருகிடும். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மூடி தேங்காயில் பாதி பாதி தேங்காய் எடுத்துக்கலாம். கால் மூடி தேங்காய் எடுத்து துருவி இதோட ஆட் பண்ணிக்கலாங்க.
இதோடு சேர்த்து நல்லா ஆட் பண்ணி நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஆற வச்சுக்கலாங்க. அது ஆறிட்டு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் குழம்பு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு உளுந்து போட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதுலேயே கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் போட்டு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி பூண்டு நாலு பல் பூண்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிக்கலாம், இல்லைனா தட்டி கூட சேர்த்துக்கலாம். அதோடய ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கலர் மாற அளவுக்கு வதக்கலாங்க. வதக்கிட்டு ஒரு நாலு கத்திரிக்காயை நம்மளுக்கு வேணுங்கிற சைஸை கட் பண்ணி வச்சுக்கலாங்க. நான் பார்த்திங்கன்னா இந்த சைஸில் கட் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் காம்பு நீக்காமல் மேலே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பச்சை மொச்சையை நான் உளிச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு கத்திரிக்காய் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு இதோடைய மொச்சக்கொட்டையை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி நல்லா எண்ணெயிலேயே வதங்கிட்டு இருக்கட்டுங்க. கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதங்கினா நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு அது வதங்கிட்டு இருக்கலையே ஆறுன தக்காளி வெங்காயத்தை மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை நல்லா எண்ணெயில் வதங்கி வரணுங்க. நெக்ஸ்ட்டு அரைச்ச பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க.
நம்மளுக்கு காரம் வேணும்னா இதோடையே வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் காரம் பத்தலை அப்படின்னா இதோடையே வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வேணுங்கிற அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அதை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போயே வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூடிட்டு வெயிட் போட்டுக்கலாம். மூணு டு நாலு விசில் வர அளவுக்கு விட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் மொச்சை நல்லா வெந்து வரும். குழம்போட சேர்ந்து கத்திரிக்காய் மொச்சை எல்லாம் வெந்து வரும். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்போ தான் விசில் வந்ததும் தானாக ஸ்டீம் ரிலீஸ் ஆகட்டுங்க. ரிலீஸ் ரிலீஸ் ஆனதும் வெயிட் எடுத்துகிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணி குழம்ப கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு வேணும்னா போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லித்தழை போட்டு நல்லா குழம்ப மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மொச்சை போட்ட கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. நம்ம சேனலில் போகிற ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுன்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங்.